இது popcorn. நான் சிவராமன், உடன் இயற்கை மருத்துவர் K.அருண்குமார். வணக்கங்க. இன்னைக்கு பெரும்பாலான மக்களுக்கு தூக்கம் வர்றது இல்லைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுக்கு அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, தூக்கம் வந்தா இந்த குறட்டை வர்றது, இதனால ஏற்படுற குடும்பத்துல குழப்பத்துல இருந்து பல பிரச்சனைகள் இதுல வருது.
கண்டிப்பா,
இதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா.
குறட்டை ஏன் வருது, எப்படி நீக்கிக்கலாம்?
இந்த குறட்டை வருவதற்கு உண்டான காரணம் பார்த்தீங்கன்னா, தூங்கும்போது மேசுவாசம்னு சொல்லுவோம், மேமூச்சு. அந்த பாதையில ஏற்படுற அடைப்பு, அது இல்லைன்னா அந்த இடம் வந்து சுருக்கம் நிலைக்கு வரும், சுருங்கும். இந்த ரெண்டு ரீசனுக்காக மேல உள்ள காத்து இழுக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து அந்த காத்து போற தடப்பட்டுட்டு குறட்டை வருதுங்க. காற்று உள்ளே செல்லும் பொழுது அந்த திசுக்கள் வந்து வலுவிழந்து பண்றதுனால அந்த ஒலி உண்டாகுது. அந்த ஒலி உண்டாகிறதுனால உங்களுக்கு அது வந்து தொந்தரவாப்படுது. இது வந்து என்னென்ன காரணத்தினால வருதுன்னா, உடல் பருமனுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அப்புறம் நாசி பிரச்சனைங்க, மது குடிக்கிறவங்க, மது பிரியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தூக்கம் தான் மாத்திரைய அதிகமா பயன்படுத்துறவங்களுக்கு, உடல் சோர்வுனால தூக்க மாத்திரையை பயன்படுத்துறவங்களுக்கு, அதிகமா தூக்கமின்மையினால ஒரு 5 நாள் 6 நாள் இடைவிடாத தூங்காம வேலை செஞ்சுட்டே இருக்கவங்களுக்கு, இது வயது காரணமாகவும் வருங்க.
இதுல இருந்து நம்ம விடுபடுறதுக்கு என்ன பண்றதுங்க? குறட்டையை விரட்ட என்ன செய்ய வேண்டும்?
குறட்டை விரட்டை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூக்கிரட்டைன்னு ஒரு மூலிகை இருக்குங்க. அந்த மூக்கிரட்டை மூலிகையை முறைப்படி இந்த சுடுதண்ணியில சுத்தி செய்யறதுன்னு சொல்லுவோம் நாங்க எங்க மொழியில. அதை வந்து கழுவிட்டு, சுடுதண்ணியில கழுவிட்டு அது வந்து வேறு, தண்டு, இலை எல்லாம் சேர்த்தி மிக்சியில சின்ன ஜார்ல போட்டு ஜூஸ் மாதிரி அடிச்சுட்டு அதை வந்து பருகணுங்க. காலையில வெறும் வயிற்றுல 3 நாளைக்கு இதை பண்ணா குறட்டையில இருந்து விடுபடலாம், நிரந்தர தீர்வுங்க.
இந்த முக்கிரட்டை எங்க கிடைக்குங்க?
நீங்க பாத்தீங்கன்னா காட்டு பகுதியில குப்பை இருக்கிற ஏரியால இந்த மாதிரி நிறைய இந்த மரம் செடி கொடிகள் இருக்கிற இடத்துல அது வந்து சும்மாவே அந்த பாத்தீங்கன்னா அந்த செடியே படர்ந்துருக்குங்க. அந்த செடி இருக்கும், அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ப்ளூ கலர்ல ஒரு பூ முளைக்குங்க. அது வந்து நார் நாரா நார் நாரா அந்த பூ வரும். அந்த செடியில அந்த பூ இருக்கும், பச்சை கலர்ல வேறு இந்த மாதிரி இருக்கும். இதை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். பெரியவங்களுக்கெல்லாம், பாட்டி தாத்தாங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும்.
அடுத்து வந்துங்க இந்த கனவு பிரச்சனை. கனவு பிரச்சனை இல்லாதவங்களே இல்லைங்கிற அளவுக்கு இப்ப கனவு எல்லாத்துக்கும் வந்துகிட்டு இருக்கு. கனவு பிரச்சனைக்கு காரணம் என்னங்க?
கண்டிப்பா. கனவு பிரச்சனை பாத்தீங்கன்னா ஆள் மனசுல ஏற்படுற பதிவுங்க. ஆள் மனசுல வந்து ஒரு பதிவு அதிகமா இருக்கு அப்படின்னா அதை நினைச்சு அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கனவு வருங்க.
இந்த நல்ல கனவு கெட்ட கனவு அப்படின்லாம் சொல்றாங்களே,
அதாவது 3 வகையா கனவு வருங்க. நல்ல கனவு, கெட்ட கனவு, அதிகாலை கனவு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா கனவுக்குமே ஒரே காரணம் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆறா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆத்மா ஞானம் கெட்டு போறதுதான் காரணம். அந்த ஆறா கெட்டு போச்சுனாவே இந்த மாதிரியான கனவு பிரச்சனைகள் வருங்க. இப்ப இதுக்கு ஆறா கெட்டு போறதுலன்னா ஒரு தீய பதிவு, அவங்க வந்து முன்னாடி நாள் வந்து தீய பதிவை வந்து ஆள் மனசுல தேக்குனாங்க அப்படின்னா கெட்ட கனவு வருங்க. ஒரு நல்ல ஒரு 20 ஆண்டு கால நண்பர்கள் வந்து மீட் பண்றாங்க அப்படின்னா அவங்கள பத்தின கனவு சின்ன வயசுல இருந்து அவங்க பழகுனது நல்ல கனவா வரும்.
சில சமயம் சம்பந்தம் இல்லாத கனவுலாம் வருதே.
ஆமாங்க, இது எல்லாமே அந்த ஆத்மா வந்து புனிதம் இல்லாம அவங்களுடைய ஹேபிடேட், சிந்தனை, இது மாதிரியான விஷயங்கள்ல அது பதிவிடுங்க.
இப்போ அந்த கனவுகள்ல இருந்து விடுபட நீங்கள் தர்ற டிப்ஸ் என்னங்க?
கனவுல இருந்து விடுபடுறத பாத்தீங்கன்னா முதல்ல வந்து படுக்கும் திசை. அந்த படுக்கும் திசையை சொல்ல போனோம்னா 2 திசை உத்தமமான திசைங்க. அதுல வந்து மிகவும் உத்தமமான திசை வந்து தெற்கு பகுதிங்க. தெற்க தலை வச்சு வடக்கு கால் நீட்டினோம்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம தலைப்பகுதி வந்து வடக்கைங்க, நம்ம கால் பகுதி வந்து தெற்க. அப்போ நம்ம தெற்கு பகுதியில தலை வச்சு படுத்தோம்னா நம்ம உடம்புல காந்த விசை கோடுகள் வந்து நேர்கோட்டுல வேலை செய்யுங்க. அப்போ உங்களுக்கு கனவுகள் தவிர்க்கப்படும். இன்னொன்னு ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு சில பொருட்கள் யூஸ் பண்ணி அந்த கனவை தவிர்க்க முடியும். அந்த பொருட்கள் பாத்தீங்கன்னா ஸ்படிகார கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த சலூன் கடையில எல்லாம் கிடைக்கும். அந்த ஸ்படிகார கல்லை கட்டில படுத்தாங்கனாலும் சரி, பாயில படுத்தாங்கனாலும் சரி, 4 மூலைக்கும் அந்த ஸ்படிகார கல்லை தூளா வச்சு 4 மூலைக்கும் வச்சுக்கிட்டு தலைக்கு வந்து அந்த ஸ்படிகார கல்லை கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு உப்பு ஒரு 3 உப்பு, கருப்பு உப்பு, இந்து உப்பு, வெள்ளை உப்புன்னு அந்த உப்பை வந்து ஒரு பொட்டலை மாதிரி வச்சு தலைக்கடியில வச்சு படுக்கணுங்க. இப்படி படுக்கும்போது இந்த ஸ்படிகார கல்லு மூலியமா காந்த விசை கோடுகள் வேலை செய்யுங்க. உப்பு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணு, தீய எனர்ஜியை வந்து அது உள்வாங்கிக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் உலகறிஞ்ச விஷயங்க. அப்போ உப்பு வந்து தீய எனர்ஜியை நம்ம எடுத்துக்கும் போது இந்த ஸ்படிகார கல்லு மூலியமா காந்த விசை கோடுகள் வேலை செய்யும் போது உங்களுக்கு கனவுகள் தவிர்க்கப்படும். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சோம்பு, மிளகு, சீரகம், வெட்டி வேர்னு சொல்ற ஒரு மூலிகையை வந்து பொடி பண்ணி சுடு தண்ணியில ஒரு டம்ளர்ல குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா உடம்பு வந்து சுத்தமாகி அந்த பஞ்சபூதங்கள் சுத்தமாகி உங்களுக்கு கனவு தவிர்க்கப்படும்.
மிகவும் நன்றிங்க, நல்ல தகவல்களை சொன்னீர்கள்.